காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடுவதால் கேரள மாநிலத்தின் வயநாடு தொகுதி எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக வயநாடு தொகுதியில் களம் காணும் ராகுல் காந்திக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பலம் என்ன, கேரள மாநிலத்தின் அரசியல் இப்போது எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வயநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யார்கிட்ட வயநாடை பத்தி கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு அழகான டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும், இயற்கை எழில் கொஞ்சும் இடமாக வயநாடு இருக்கும். ஆனால் வயநாடு அரசியல் ரீதியாக எப்படிப்பட்ட தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு டைவர்சிட்டி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். பல்வேறு விதமான கருத்துக்களும் பல அரசியல் கட்சிகள் பலம் வாய்ந்த பகுதியாக இருக்கக்கூடிய வயநாடு தொகுதி. ஒரு இந்தியா எப்படி வந்து நம்ம பன்முகத்தன்மை கொண்ட நாடுன்னு சொல்றோமோ அதே போன்ற ஒரு தொகுதி தான் வயநாடு மக்களவை தொகுதி. கேரளாவில் இருக்கக்கூடிய 3 மாவட்டங்கள் இந்த வயநாடு தொகுதிக்குள்ள வருது. ஒன்று வந்து வயநாடு, இன்னொன்று கோழிக்கோடு, இன்னொன்று மலப்புரம். இந்த 3 மாவட்டங்களை உள்ளடக்கிய தொகுதி தான் இந்த வயநாடு மக்களவை தொகுதி. 2008 மறுவரையறைக்கு பின்பு உருவாக்கப்பட்ட வயநாடு மக்களவை தொகுதி 2009, 2014 இந்த 2 தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சியினுடைய கோட்டையாக இருக்கிறது. 2019 அதைத்தான் நிரூபித்திருக்கிறது. அங்க 3 பாராளுமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த 3 தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமேதி தொகுதியில் தான் இதுக்கு முன்னாடியெல்லாம் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். கடந்த முறை 2019 2 தொகுதிகளில் அவர் போட்டியிட்டார். ஒன்று வயநாடு தொகுதி, இன்னொன்று அமேதி தொகுதி. அமேதியில பாஜகவின் வேட்பாளர் ஸ்மிருதி இரானி களத்துல இருந்தாங்க. அவங்க ராகுல் காந்தியை அங்க தோற்கடிச்சாங்க. ஆனா வயநாடு தொகுதியில பெரிய அளவுக்கான வாக்கு வித்தியாசத்துல ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். தென்னிந்தியாவினுடைய மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய மாநிலமா காங்கிரசின் பார்வையில் இருக்கக்கூடிய 2 மாநிலங்கள், ஒன்னு கேரளா, இன்னொன்னு தமிழ்நாடு. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆளுங்கட்சியாகவே இப்போ இருக்காங்க. ஆனால் கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் நிறைய எம்பிக்களை பெற வேண்டிய ஒரு தேவை காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது. ஏன்னா வட இந்தியாவில் பாஜக ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியா என்பது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நம்புறாங்க. ராகுல் காந்தி தென்னிந்தியாவை நோக்கி களம் காண்பதும் கேரளாவில் அவர் மீண்டும் போட்டியிடுவதும் அதற்கு தான், கேரளாவில் அவர் மீண்டும் போட்டியிடுவதும் அதற்கு தான் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி வயநாடு தொகுதியில வாங்கின வாக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2009 தேர்தலில் 49.9% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. 2014 தேர்தலில் 41.2% வாக்குகள், 2019 64.7% வாக்குகளை காங்கிரஸ் பெற்றிருந்தது. 2019 ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். அதற்கு முன்பு நடந்த 2014 மற்றும் 2009 ஆகிய தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் MI Shanavas அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருந்தார். அது ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய கோட்டையாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி வயநாடு தொகுதியில அது காங்கிரசின் கோட்டையா இருந்தாலும் கூட பல கட்சிகளுடைய ஆதிக்கம் அங்க இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல், லோக்கல் பாடி எலெக்ஷன் இதிலெல்லாம் பார்க்கும்போது அது ஒரேடியா ஒரு குறிப்பிட்ட தொகுதி காங்கிரஸ் மட்டும்தான் ஜெயிக்கும், காங்கிரஸுக்கு மட்டும்தான் அங்க வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு அடுத்தபடியா சிபிஎம்முக்கு நல்ல வாக்கு வங்கி இருக்கிறது.
இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் அங்கே பரவலான வாக்கு வங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓவராலா பார்க்கும்போது எல்டிஎஃப்ஐ சேர்ந்த பல தலைவர்கள் அங்கே செல்வாக்கு மிகுந்த தலைவர்களாக பார்க்கப்படுறாங்க. வயநாடு மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. ஒட்டுமொத்தமா அங்கே அந்த தொகுதியினுடைய பரப்பளவுல பார்க்கும்போது 93% மேல கிராமப்புறங்கள் ரூரல் ஏரியாவா இருக்கக்கூடிய இடங்களா இருக்கிறது. வெறும் 7% தான் நகரப்பகுதிகள், நகர மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அதை தவிர்த்து பார்க்கும்போது வயநாடு தொகுதியில 40%க்கும் மேற்பட்டவர்கள் இந்துக்களா இருக்கிறாங்க. இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களும் 40%, கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் 20%. இது வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவும் இருக்கிறது. இந்த முறை ராகுல் காந்தியை எதிர்த்து பாஜகவின் சார்பாக அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் சுரேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. சிபிஎம் சார்பாக ஆனி ராஜா அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருத்தரான டி ராஜாவினுடைய மனைவி அவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை போட்டி வந்து கடுமையாக தான் இருக்கும்னு சொல்லப்படுது. கடந்த முறை ராகுல் காந்திக்கு வயநாடு தொகுதியில ஒரு கேக் வாக்கா இருந்தது. கடந்த முறை வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி பெற்ற வாக்குகள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருந்தது. கேரளாவில் இருக்கக்கூடிய 20 மக்களவை தொகுதிகளில் வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி வாங்கிய வாக்குகள் என்பது எல்லோரையுமே திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லணும். சுமார் 7 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 64.7% வாக்குகள் ராகுல் காந்திக்கு கிடைத்திருந்தது. டிஃபரன்ஸ்னு பார்க்கும்போது, அதாவது வெற்றி பெற்றவருக்கும் அவருக்கு அடுத்த நிலையில் இருந்தவருக்குமான வாக்கு வித்தியாசம் என்பது 4,31,770 இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பலமான வேட்பாளராக ராகுல் காந்தி கடந்த முறை அங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இந்த முறை என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு பக்கம் பாஜக இருக்கிறது, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தான் பிரதானமான போட்டின்னு பார்க்கப்படுது. தேசிய அளவில் காங்கிரஸோடு சிபிஎம்மும் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துப்போமே, திமுக கூட்டணியில காங்கிரஸும் இருக்காங்க, சிபிஐ சிபிஎம் போன்ற இடதுசாரி கட்சிகளும் இருக்காங்க. ஆனால் கேரள மாநிலத்தை பொறுத்தவரையும் ஆளுங்கட்சியாக அங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. பினராயி விஜயன் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. அங்க காங்கிரசும் தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணிக்குள்ளேயே இரண்டு கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தியிருப்பதனால அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு முரண்பாடு இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. ராகுல் காந்தி இந்த முறையும் வயநாடு தொகுதியில் போட்டியிட போகிறேன்னு அறிவித்த பிறகு பினராயி விஜயனே கேட்டிருந்தார், ராகுல் காந்தி யாரை எதிர்த்து போட்டியிடுறாரு, இங்கே அவர் போட்டியிடுகிறார் என்றால் பாஜகவை எதிர்க்கிறாரா அல்லது எங்களை எதிர்க்கிறாரா, இந்தியா கூட்டணிக்குள் இருந்து கொண்டே இப்படி வேட்பாளரை முன்னிறுத்துவதோ இல்ல ராகுல் காந்தியை களம் காணுவதோ சரியா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளை முன் வச்சாங்க. காங்கிரஸ் அங்க போட்டியிட போறேன்னு சொன்னதும் சிபிஎம் சைட்ல இருந்தும் அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெற வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது, அதனால நாங்களும் எங்களுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி வேட்பாளர் களமிறக்கிறோம்னு சொல்றாங்க. அதனால பிரதானமாக அங்கு ஒரு மும்முனை போட்டி இருக்கிறது. பாஜகவும் அந்த தொகுதியை எளிதாக ராகுல் காந்திக்கு விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதனாலதான் கேரள மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய சுரேந்திரன் அங்க போட்டியிடுறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வயநாடு தொகுதி ஒரு வளர்ச்சியே இல்லாத தொகுதியா மாறி இருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல ராகுல் காந்தியை மக்களவைக்கு அனுப்பி வைத்த வயநாடு தொகுதி மக்களுக்காக அவர் எதுவுமே செய்யல. எப்படி அமேதி தொகுதியிலிருந்து ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தியை விரட்டி அடித்தாரோ அதே போல நான் இந்த முறை இந்த தொகுதியில் வெற்றி பெற்று ராகுல் காந்தியை வயநாடு தொகுதியிலிருந்து விரட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிபிஎம் சைட்ல இருந்து பிரச்சாரத்தை முன்வைக்கும் போதும் அவங்களும் அதான் சொல்றாங்க. பெரிய அளவுக்கான ஆதரவையும் நம்பிக்கையும் வயநாடு தொகுதி மக்கள் ராகுல் காந்தி மீது வைத்திருந்தார்கள். அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாகவும் கடந்த முறை அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவர் மக்களுக்கு நன்மை செய்யவில்லை. அதனால இந்த முறை இந்த மாநிலத்தை சேர்ந்த எங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், நாங்க தான் இந்த தொகுதியையும் நல்லா பார்த்துப்போம், இங்க இருக்க மக்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கொடுத்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் என்பது அவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. காங்கிரஸ் கட்சி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய 30 லட்சம் காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றுவோம், அந்த பணிகள் எல்லாம் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பிளஸாக பார்க்கப்படுது. அப்புறம் ஸ்விக்கி, சொமேட்டோ மாதிரியான டெலிவரி பாய்ஸாக இருக்கக்கூடிய ஜிக் ஒர்க்கர்ஸ் அவங்களுடைய பணிக்கு நாங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுப்போம், அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போன்ற அடிப்படை தேவைகளை செய்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விதத்துல பெண்களுக்கு மகாலட்சுமி கேரண்டி ஸ்கீம் அப்படிங்கிற அடிப்படையில 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறதா காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசினுடைய வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கப்படும்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கிறது. இது எல்லாத்தையுமே முன் வச்சுதான் ராகுல் காந்தி தேர்தலை சந்திக்கிறாரு. கடந்த முறை அவர் வெற்றி பெற்றிருந்தாலும் இடையில் பிரதமர் மோடிக்கு எதிராக அவர் பேசிய ஒரு கருத்து சர்ச்சையாகி அது நீதிமன்றத்தின் மூலமாக அவர் தண்டிக்கப்பட்டு அவருடைய பதவியும் பறிபோனது. அதன் பிறகு அவர் மேல்முறையீடு செய்து சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு தன்னுடைய பதவியையும் அந்த தண்டனையும் நிறுத்தி வச்சுட்டு தன்னுடைய பதவியை திருப்பி வாங்கினாரு. பார்லிமெண்ட்டுக்கும் போயிருந்தாரு. இப்படி ரெண்டு பக்கமும் அவருக்கு ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அந்த தொகுதி என்பது காங்கிரசினுடைய கோட்டை தான். நிச்சயமாக இந்த முறை ராகுல் காந்தி கடந்த முறையை விட அதிகமான வாக்குகளை வாங்கி வெற்றி பெறுவார். அவர் அங்க தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்போதும் சரி, வேட்புமனு தாக்கல் எந்த நேரத்துக்கு எப்பப்பெல்லாம் ராகுல் காந்தி வயநாடு போறாரோ அங்க மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கிறது. ராகுல் காந்தி போட்டியிட்ட பிறகு, அவர் வென்ற பிறகுதான் வயநாடு தொகுதிக்கான முக்கியத்துவம் என்பது கேரளாவை தாண்டி இந்திய அளவில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையையும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்படியாக மும்முனை போட்டி இருக்கக்கூடிய அந்த களத்தில் இப்போதைய நிலவரப்படி ராகுல் காந்திக்கு எளிதான ஒரு வெற்றி கிடைக்காது, ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும். ஏன்னா சிபிஎம் சைட்ல இருந்தும் ஒரு போட்டி இருக்கிறது. பாஜகவும் கேரளாவில் எப்படியாவது தங்களுடைய கணக்கை தொடங்கணும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. 2019 சபரிமலை உள்ளிட்ட பிரச்சனைகள் தீவிரமானது. அது பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவங்களுக்கு அங்கே வெற்றி கிடைக்கல. ஆனால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது உயர்ந்திருந்தது. எனவே இந்த முறை தென்னிந்தியாவிலிருந்து தமிழ்நாடு கேரளாவை பாஜக குறிவைத்து காய் நகர்த்தி வருவதனால் கேரளாவில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயமும் தேவையும் அவங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. களம் எப்படி இருக்கிறது? வரப்போற தேர்தலுங்கிறது 26ஆம் தேதி, ஏப்ரல் 26ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய 20 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கப் போகிறது. எனவே தேர்தல் முடிவுகள் தான் உண்மையிலேயே ராகுல் காந்திக்கு அங்கே செல்வாக்கு இருக்கிறதா, அவர் 5 ஆண்டுகள் எப்படி பணியாற்றினார் என்பதை சொல்லும். ராகுல் காந்தி கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.